எங்கள் காலத்திலாம் தீபாவளி அப்படின்னு பார்த்தாக்கா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடியே பலகாரங்கள் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அரிசி களைஞ்சி போடுவாங்க, பண்ணுவாங்க. வறுக்கிறது, அரைக்கிறது, பொடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைகள் தயாராக இருக்கும். அப்போ நம்ம பள்ளிக்கூடத்தை விட்டு வீட்டுக்கு வரும்போது இந்த கதவை திறந்தோன்னு ஒரு வாசனை வரும். இன்னைக்கு முறுக்கு அப்படின்னு சொல்லி, இன்னைக்கு அதிரசம், மைசூர் பாக்கு அப்படின்னு ஒன்று ஒன்றா அதை சொல்லிக்கிட்டு தான் வீட்டுக்குள்ளே வருவோம். அப்படியே அந்த பலகாரங்கள் செய்கிற ஒரு விஷயம் இருக்குது பாருங்கள், அது அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். இது தினம் கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கும் நமக்கு. அது கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் இன்றைக்கி எங்கள் வீட்டில் இது செஞ்சாங்க அது செஞ்சாங்கன்னு மறுநாள் ஸ்கூலில் போய் பசங்கள்லாம் பங்கு போட்டு சாப்பிடுவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் என்னமோ ஃபேஷனாக ஒரே மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பந்தா காட்டிட்டு திரியிறாங்க. ஏன்னா நாங்கள்லாம் அப்போவே அதே மாதிரி தான். சின்னம்மா பசங்க, பெரியம்மா பசங்க, அத்தை பிள்ளைங்க எல்லாம் இருக்கும். எல்லாருக்கும் சேர்த்து ஒரே துணி எடு, கட் பண்ணு, பாவாடை வெட்டு, ஜாக்கெட்டை சட்டையை மேலே இது பண்ணு அப்படின்னு ஒரே கலரில் தாவணி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரே மாதிரி போட்டுக்கிட்டு நிற்போம். அது மாதிரி அதுவும் அதை தைக்கிறதுக்கு இந்த டெய்லர்கிட்ட கொடுத்துட்டு ஐயோ மொதல் நாள் நைட்டு வரைக்கும் அவர் கொடுக்க மாட்டார். அவர்கிட்ட போய் அண்ணே அண்ணே அண்ணேன்னு கெஞ்சிட்டு கிடப்போம். என்னோட பாவாடையை தச்சு கொடுங்க சீக்கிரமா அப்படின்னு சொல்லிட்டு, தோமா தோமா அடுத்து உன்னோட தாமா அப்படின்னு கடையே பழியாக கிடப்போம். அதுக்கப்புறம் நீ போ வீட்டுக்கு போ, ராத்திரியில் கொண்டாந்து கொடுத்துட்றோம், அவங்க பாட்டிகிட்ட கொண்டாந்து கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சொல்லிட்டு அழுகிட்டே வீட்டுக்கு வருவோம். இன்னைக்கு இரவு கையில் மருதாணி வச்சு விடுவாங்க. அந்த மருதாணியை வச்சுக்கிட்டு மறுநாள் காலையில் எந்திரிச்சு என்னோடது செவந்துருச்சா உன்னோடது செவக்கலை அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு நமக்கு நல்லா செவக்கலைன்னா அதுக்கு ஒரு அழுக அழுதுகிட்டு ஒரு ரகலை பண்ணிக்கிட்டு, ஆனால் மறுநாள் காலையில் எழுந்துச்சு இந்த சாணி கரைச்சி போடணும்னு சொல்லுவாங்க. சாணி கரைச்சா மருதாணி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் செய்ய மாட்டேன் நீ செய்ய மாட்டேன்னு ஒரே தகராறு நடக்கும். இப்படி அந்த நிகழ்வு தீபாவளி அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கொண்டாட்டமாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு எல்லாம் போகிறது தெரியல. பட்டாசு மட்டும் கொஞ்சம் வெடிக்கிறாங்க. கடையில் போயிட்டு முறுக்கு, ஒரு ஸ்வீட் பாக்ஸு, ஒரு முறுக்கு அதோடு வச்சு கொண்டாந்து கொடுத்துட்டு அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சாங்க. அப்போல்லாம் இவ்வளோ பெரிய தட்டு, அந்த தட்டு நிறைய பலகாரம் வச்சு மேலே வந்து அதுக்குன்னே பின்னுவாங்க. கையால் நூலை வச்சு பின்னி ஒரு பூ மாதிரிலாம் டிசைன் பண்ணி மேலே போட்டு மூடி அழகாக கொடுத்து அனுப்புவாங்க. அதை எடுத்துட்டு ஒருத்தவங்க வீட்டுக்குள்ளே போகிறதுக்குள்ளே எல்லாம் சேர்ந்து வெடி வெடித்து இது பண்ணி நாங்கள் வெடியை தாண்டிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டு நாங்கள் வரோன்னுட்டே வெடி வெடிப்பாங்க பசங்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு. அப்படிலாம் வந்து அது ஒரு மாதிரி கொண்டாட்டமான ஒரு விஷயமாக இருக்கும். அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க.